ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe அடை தோசை. அடை தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள், ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம் பருப்பு துவரம் பருப்பு, ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் புழுங்கல் அரிசி, காய்ந்த மிளகாய் இரண்டு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, நறுக்கின வெங்காயம் ஒன்று, தேங்காய் சிறிதளவு, உப்பு சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு. அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது புழுங்கல் அரிசி, பச்சரிசி, துவரம் பருப்பு, கடலை பருப்பு இந்த நாளையுமே ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சற்று கரகரப்பாக அரைச்சிக்கணும். அதோட அரைக்கும் போது கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருக்க கூட அரிசி பருப்பு கூட காஞ்ச மிளகாய் சேர்த்து சற்று கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதோட நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள், நறுக்கின வெங்காயம், தேங்காய் துருவல், கருவேப்பிலை, அண்ட் நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்கனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஓரளவுக்கு தோசை மாவு பக்குவமாக இருக்கணும். இருந்தாலும் தோசை மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதும். இப்போ அடை தோசை தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ நான் தவா வச்சுருக்கிறேன். தவா நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நம்ம ஒரு கப் மாவு எடுத்து தோசை மாதிரி ஊற்றுங்க. சின்ன சின்னதாக ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. இப்படி நீங்கள் இந்த பக்கம் லைட்டாக இப்படி திருப்பி பார்த்தீங்கனாலே ஒரு ப்ரௌன் கலர் இருக்கும். அப்புறம் நம்ம அந்த பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ திருப்பி போட்டாச்சு. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடுங்க, இல்லை சீக்கிரமாக கருகிடும். அப்போ தான் மொறுமொறுன்னு இருக்கும். சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா தான். திருப்பி போட்டு கூட தேவையான கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அடை தோசை வெந்துருச்சுன்னா இப்படி எண்ணெய் மேலே மிதந்து வரும் லைட்டாக. இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடை தோசை நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்படி ஒவ்வொரு கரண்டி மாவாக ஊற்றி தோசையை அடை தோசையாக வறுத்து எடுத்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ் பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த recipe யில் சந்திக்கலாம். வணக்கம்.